கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
விருச்சிகம் ராசிபலன் மார்ச் 8, 2025. இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனதில் பலவிதமான குழப்பங்கள் உருவாகலாம். புதிய முயற்சிகளில் நிதானமாக செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க நேரம் எடுத்துக் கொள்ளலாம். பயனற்ற கருத்துக்களை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் செலுத்துவது நல்லது. நண்பர்களை தேர்வு செய்யும் போது அவசியமான கவனம் வேண்டும். விளையாட்டு மற்றும் உடலுறுதி சம்பந்தப்பட்ட செயல்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். 1. மனதில் குழப்பங்கள் ஏற்படும், அவற்றை நீக்குவது எப்படி? மனதில் அமைதி கிடைக்கும் வகையில் தியானம், பிராணாயாமம் போன்ற செயல்களை செய்யலாம். பயனற்ற சிந்தனைகளை தவிர்த்து தேவையான காரியங்களில் கவனம் செலுத்துங்கள். அனுபவமுள்ள பெரியவர்களிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த சந்தர்ப்பம் என கருதி செயல்படவும். 2. புதிய முயற்சிகளில் நிதானம் அவசியம். புதிய திட்டங்களை முன்வைக்கும் முன் கவனமாக ஆய்வு செய்யுங்கள். அவசரமாக முடிவுகள் எடுக்காமல் பொறுமையாக செயல்படுங்கள். நண்பர்கள், குடும்பத்தினர், அலுவலகத் தோழர்கள் வழங்கும் ஆலோசனைகளை கவனமாக கேட்கவும். செயல்பாடுகளில் முழு மனதுடன் ஈடுபட்டு தேவையான திட்டமிடல்களை செய்து கொண்டு செல்லுங்கள். 3. எதிர்பார்த்த உதவிகளில் தாமதம் ஏற்படும். உங்கள் முயற்சிகளில் சில தாமதங்கள் இருக்கலாம், ஆனால் அதற்காக கவலைப்பட வேண்டாம். பணவரவுகள் குறைந்திருந்தாலும் செலவுகளில் கட்டுப்பாடு செலுத்தலாம். உறவினர்கள், நண்பர்கள் மூலம் சில நன்மைகள் கிடைக்கலாம். உங்களுக்கு உதவ விரும்பும் நபர்களின் தன்மை அறிந்து செயல்படுங்கள். 4. பயனற்ற கருத்துக்களை தவிர்க்கவும். தயவுசெய்து வீணான விவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கவும். மற்றவர்களிடம் உங்கள் எண்ணங்களை பகிரும்போது கவனமாக இருங்கள். தவறாக புரிந்து கொள்ளும் சூழ்நிலைகளை தவிர்க்க முன்வாருங்கள். தோல்விகளை மனதில் வைத்து வருந்தாமல் வெற்றி பெற என்ன செய்யலாம் என்று யோசிக்கவும். 5. நண்பர்களை தேர்வு செய்யும் போது கவனமாக இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மனிதர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கைக்கு உகந்தவர்களுடன் மட்டுமே அதிக நெருக்கமாக இருங்கள். புதிய நண்பர்களை சேர்க்கும் போது அவர்கள் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கைக்குரியவர்களுடன் மட்டுமே தனிப்பட்ட விஷயங்களை பகிருங்கள். 6. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உடலுக்கு சோர்வு ஏற்படாத வகையில் சீரான உணவு கட்டுப்பாடு அவசியம். உடலளவில் எந்தவிதமான சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அலட்சியம் செய்யாமல் தீர்வு காணுங்கள்.
தினசரி நடை, யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றில் ஈடுபடுவது நல்லது. அதிக காரசாரமான உணவுகளை தவிர்த்து உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும். 7. விளையாட்டு மற்றும் உடலுறுதி சம்பந்தப்பட்ட செயல்களில் சிந்தித்து செயல்படவும். அதிக உற்சாகமாக இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் விளையாட்டுகளில் ஈடுபடுங்கள். திடீர் காயங்களுக்கு ஆளாகாமல் இருப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கவும். உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து மற்றும் சத்துக்கள் நிறைந்த உணவுகளை உணவுக் கட்டுப்பாட்டில் சேர்க்கவும். கோடைக்காலம் என்பதால் அதிகமான வெயிலில் விளையாடுவதற்கு பதிலாக ஆரோக்கியமான உடற்பயிற்சிகளை தேர்வு செய்யலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், குழப்பங்கள் நீங்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் படிப்படியாக தீரும். அனுஷம், கவனம் வேண்டும். எந்த காரியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். கேட்டை, சிந்தித்து செயல்படவும். எந்த முடிவையும் சிந்தித்து எடுப்பது நல்லது.